வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு விழிப்புணர்வு என்பது என்ன, பகுதி 2. விழிப்புணர்வு என்றால் என்ன என்ற வினாவினை எழுப்பி அதற்கு உரிய விடையை நோக்கி மெல்ல மெல்ல நெருங்கி வருகின்றோம். மனம் என்ற ஒரு அதிசூட்சும உறுப்பில் அல்லது ஆகாயத்தில் பல்வேறு அடுக்குகள் இருக்கின்றன. மனதின் இயக்கம் எவ்வாறு நிகழ்கின்றது என்று புரிவதற்காக ஒரு உதாரணம் கூறுகின்றேன். கடல் என்கின்ற மிகப்பெரிய நீர்ப்பரப்பில் ஆர்ப்பரிக்கும் அலைகள் எங்கு மிகுதியாக காணப்படும்? கரை ஓரங்களில் அல்லது கடல் பரப்பின் விளிம்பு பகுதியில் மிகுதியாக காணப்படும் என்பது நாம் அனைவரும் அறிந்த செய்திதான். ஆர்ப்பரித்து எழுகின்ற இந்த அலைகள் கடல் பரப்பை விட்டு சதா வெளிநோக்கி சீறி பாய்ந்து கொண்டே இருக்கின்றதா, அல்லது நடுக்கடலை நோக்கி பின்னோக்கி பாய்கின்றதா? வெளிநோக்கி கரை என்ற தரையை நோக்கி ஆர்ப்பரித்து செல்கின்றது என்பதும் நாம் அறிந்த செய்திதான். கரை பகுதியில் நின்று கொண்டிருக்கின்ற நாம் அங்கிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து அலைகளை கடந்து கடலின் மையத்தை நோக்கி பயணித்தால் அலைகளின் சீற்றம் மற்றும் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. கரை என்ற கடலின் விளிம்பை விட்டு நகர்ந்து வெகு தொலைவில் உள்ள நடுக்கடலை அடைந்ததும் அங்கு சிறு அலைகூட இல்லாமல் நீர்ப்பரப்பு நிசப்தமாக இருப்பதை நாம் அனுபவித்து உணர்கின்றோம். இவ்வாறு நடுக்கடலுக்கு சென்ற நாம் அதன் பிறகு அந்த கடலில் குதித்து மூழ்கி வெகு ஆழத்திற்கு சென்றால்தான் அரிய வகை முத்துக்கள் மற்றும் பிற கடல் செல்வங்கள் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு ஆழம் பயணிக்கின்றோமோ அதற்கு ஏற்றாற்போல் சிறப்பான அரிய வகை பொருட்கள் நமக்கு கிடைக்கும். இதைப்போல மனம் என்ற கடல் பரப்பில் அல்லது ஆகாயத்தில் அதன் விளிம்பு பகுதியில்தான் எண்ணங்கள் என்ற அலைகள் சதா காலமும் அலை அலையாக ஆர்ப்பரித்து எழுந்து கொண்டே இருக்கின்றது. கடலின் அலைகள் எவ்வாறு புறத்தே உள்ள கரையை நோக்கி சீறி பாய்கின்றதோ அதுபோல நம் மனதின் விளிம்பில் ஆர்ப்பரிக்கும் எண்ண அலைகளும் உள்நோக்கி பயணிக்காமல் புறத்தே, அதாவது வெளிநோக்கி பாய்ந்து சென்று கொண்டே இருக்கின்றது.
இவ்வாறு ஆர்ப்பரித்து எழுகின்ற எண்ண அலைகள் புறம் நோக்கிச் சென்று ஏதேனும் ஒரு கருத்தை பற்றுகின்றது. அதாவது நம்முடைய மனத்தில் எழும் எண்ண அலைகள் சரி தவறு, நல்லது கெட்டது, தேவையானது தேவையற்றது, நல்லவர் கெட்டவர், பிடித்தமானது பிடிக்காதது என்ற இருமை கருத்துக்களை உருவாக்கி ஒரு தீர்ப்பினை எழுதுகின்றது. பின்னர் அதில் ஏதேனும் ஒன்றை பற்றி பலமாக தன்னுடைய உடைமை பொருளாக மாற்றிக்கொள்கிறது. இவ்வாறு மனத்தில் இருமை கருத்துக்கள் உருவாகியவுடன் மகிழ்ச்சி மற்றும் துயரம் என்ற உணர்ச்சிகள் நம் உடல் வழியாக வெளிப்படுகின்றது. எனவேதான் விளிம்பு மனத்தின் வயப்பட்ட மனிதர்களுக்கு மகிழ்ச்சியும் துயரமும் மாறி மாறி வருகின்றன. இவ்வாறு உருவாகும் மகிழ்ச்சியும் சரி துயரமும் சரி நிலையாக நிலைத்து நிற்பதில்லை. மனத்தின் விளிம்பில் உருவாகும் ஒரு எண்ண அலை மகிழ்ச்சியை கொண்டு வந்தால் அதன் பின்னால் வருகின்ற மற்றொரு எண்ண அலை துயரத்தை சுமந்து வருகின்றது. கடலின் அலைகள் என்றுமே ஓய்வதே இல்லை அல்லவா? அதுபோல மனம் என்ற ஆகாய விளிம்பில் உருவாகும் எண்ண அலைகள் ஒருபோதும் ஓய்வதே இல்லை. இந்த எண்ண அலைகளுக்கு இடையே சிக்கி இருமைகளுக்குள் சிறைப்பட்டு வாழும் வாழ்க்கைதான் மனிதன் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை. எனவேதான் நாம் இன்று வாழ்ந்து வருகின்ற உலகியல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் துயரமும் கலந்தே இருக்கின்றன. எண்ண அலைகளுக்குள் சிக்காமல் எண்ண அலைகளை கடந்து மனம் என்ற பரந்த நீர்ப்பரப்பு அல்லது ஆகாயத்தின் நடுப்பகுதியை நோக்கி, அதாவது உள்நோக்கி நகர்வதால் எண்ண அலைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைகின்றது. எழுச்சி பெறுகின்ற எண்ண அலைகளின் எண்ணிக்கை குறைய குறைய நம்மை நிம்மதி அல்லது அமைதி சூழத் துவங்குகிறது. எப்பொழுது நம்முடைய மனத்தில் அமைதி தவழத் துவங்குகின்றதோ அக்கணம் முதல் நாம் இருமைகளை கடந்து கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். எனவே நாம் மனம் என்ற விளிம்பு ஆகாயத்திலிருந்து நகர்ந்து மனத்தின் மைய பகுதியை நோக்கிச் செல்ல வேண்டும். இந்த செய்தி கேட்பதற்கு மிக மிக எளிமையாக இருக்கின்றது. ஆனால் நடைமுறைப்படுத்த முடியவில்லையே என்று கருதுகின்றோம். ஏன் இந்த உள்நோக்கிய நகர்வு நமக்கு மிக கடினமாக இருக்கின்றது என்று கூறுகிறேன். கடலின் கரையில் இருந்து படகினை நடுக்கடலுக்குள் செலுத்த விரும்புகின்ற ஒருவன் கடலின் அலைகளை நிறுத்த முயற்சிப்பானா? அவனால் அலைகளின் எழுச்சியை தடுத்து நிறுத்த முடியுமா? இல்லை அலைகளின் எழுச்சி நின்ற பிறகு உள்ளே பயணிக்கலாம் என்று காத்திருப்பானா? இவைகளில் எதுவுமே சாத்தியமில்லை.
மாறாக அவன் என்ன செய்கின்றான்? கடல் அலைகளோடு போராடுவதை தவிர்த்துவிட்டு கடல் அலைகளின் போக்கினை உற்று நோக்குகின்றான், புரிந்து கொள்கின்றான். அதன் பிறகு கடல் அலைகளின் போக்கிற்கு ஏற்றாற்போல் மிக பக்குவமாக மெல்ல மெல்ல படகினை கடலுக்குள் உள்ளே கொண்டு செல்கின்றான். இந்த இக்கட்டான நிலையை கடக்கும் வரை மட்டும்தான் அவன் சிரமத்தை சந்திக்கின்றான். அதன் பிறகு அவனுடைய பயணம் சுகமான பயணமாக இருக்கும். இதைப்போல நாம் மனம் என்ற ஆகாய விளிம்பில் ஆர்ப்பரித்து எழுந்து கொண்டு இருக்கும் எண்ணங்களை அடக்க அல்லது கட்டுப்படுத்த முயற்சிக்காமல், எண்ணங்களை எதிர்த்து நின்று அதனுடன் முரண்படாமல், அதே வேளையில் அந்த எண்ணங்களின் மீது சரி தவறு என்று இருமை தீர்ப்பு ஏதும் எழுதாமல், எண்ணங்களை என்னுடையது என்று பற்றி கொள்ளாமல் அவைகளை தன் போக்கில் போக அனுமதித்துவிட்டு மனம் என்ற ஆகாயத்தின் மைய புள்ளியை நோக்கி உள்முகமாக பக்குவமாக மெல்ல மெல்ல நாம் நகர வேண்டும். இதனை சாத்தியப்படுத்துவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு கருவி அல்லது பயிற்சி முறைதான் தியானம். எனவே தியான பயிற்சி என்பது நாம் எண்ணங்கள் நிறைந்த மனத்தின் விளிம்பிலிருந்து நகர்ந்து எண்ணங்களற்ற மனத்தின் ஆழப்பகுதிக்கு அழைத்துச் செல்லும் ஒரு கருவி மட்டும்தான். ஆனால் சிலர் தியானம் என்ற பயிற்சியின் மீது ஏராளமான ஆன்மீக மகிமைகளை ஏற்றி அதை ஒரு வியாபார பண்டமாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள் என்பது மிகுந்த வேதனைக்குரியது. நெருஞ்சில் முட்கள் நிறைந்த காட்டில் பாதுகாப்பாக பயணம் செய்ய உதவும் பாதுகைகள் அல்லது காலணிகள் போல தியானம் என்பது விழிப்புணர்வு என்ற மனத்தின் கரு மையத்தை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் ஒரு பாதுகாப்பு உபகரணம் மட்டும்தான் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காட்டுக்குள் நடந்து சென்று அடைய வேண்டிய இலக்கை எட்டியதும் காலணிகளை கலட்டி விடுவது போல விழிப்புணர்வு மையத்தை எட்டியதும் தியானம் பயனற்றது மட்டுமல்ல, கண்டிப்பாக கலற்றி விடப்பட வேண்டிய ஒன்று என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். தியானம் குறித்த இந்த மிகப்பெரிய உண்மை மூடி மறைக்கப்பட்டு விட்டபடியாலும் தியானத்தின் உண்மை நோக்கம் உணரப்படாததாலும் போலியான தியான பயிற்சிகள், தியான பயிற்சி கூடங்கள் பெருகிவிட்டன. இதன் காரணமாக போலி குருமார்களும் பெருகிவிட்டார்கள். இந்த இடியாப்ப சிக்கல்களுக்குள்ளே சிக்காமல் விழிப்புணர்வு நோக்கிய பயணத்தை நாம் எவ்வாறு தொடர்வது? தற்போது நாம் வாழ்ந்து வருகின்ற இந்த உலகத்தை தியான பயிற்சி கூடமாகவும் வழங்கப்பட்ட வாழ்க்கையை தியான பயிற்சியாகவும் மாற்றுவதுதான் எளிய வழி, ஒரே வழி, உண்மை வழி.
பலவிதமான பயன் நோக்கங்களை முன்வைத்து உலகியலாக பற்று கொண்டு தன் முனைப்போடு அகங்காரத்தில் வாழும் மனிதர்களாகிய நம்முடைய மனத்தில் பொருத்தமற்ற எண்ண அலைகள் தோன்றிக்கொண்டேதான் இருக்கும். இவைகளை நம்மால் ஒருபோதும் தவிர்க்கவே இயலாது. இவ்வாறு எழுகின்ற பொருத்தமற்ற எண்ணங்களில் பெருமை, பொறாமை, இச்சை போன்ற எண்ண அலைகள்தான் மிக மிக ஆபத்தான இராட்சச சுனாமி அலைகள். இந்த ஆபத்தான அலைகளுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றுவிடலாம் என்று கருதி இந்த எண்ணங்களை எதிர்த்து போராடுகின்றோம். முடிவில் முடியவில்லை என்று கூறி தோல்வியை தழுவுகின்றோம். இதுதான் இன்று நாம் செய்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய தவறு. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? மனத்தில் ஆர்ப்பரித்து எழும் எண்ண அலைகளுக்கு நல்லெண்ணம் தீயெண்ணம் என்ற இருமை வர்ணம் பூசாமல், எண்ணங்கள் குறித்து சரி தவறு என்று தீர்ப்பு ஏதும் எழுதாமல், அந்த எண்ணங்கள் நம்மை கடந்து செல்ல நாம் அனுமதிக்க வேண்டும். இந்த தருணத்தில் நாம் ஏதும் எதிர்வினை ஆற்றாமல் அமைதியாக ஒரு பார்வையாளராக அல்லது கவனிப்பாளராக மட்டுமே இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். இந்த பக்குவப்பட்ட நிலையைத்தான் சாட்சி பாவமாக இருத்தல் அல்லது சும்மா இருத்தல் என்று ஞானிகள் கூறினார்கள். ஒரு ஹார்மோனிய பெட்டியின் ஒரு பொத்தானை அழுத்தியதும் அதிலிருந்து ஒளி வெளிப்படுகின்றது. இந்த ஒளியை நிறைவுக்கு அல்லது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கருதி மற்றொரு பொத்தானை அழுத்தினால் என்ன நடக்கும்? மற்றும் ஒரு ஒளி உருவாகும். இதைப்போல எழுகின்ற எண்ண அலைகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்தால் உங்களின் அந்த முயற்சியே மற்றொரு எண்ண எழுச்சிக்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. இதன் காரணமாகத்தான் ஏதும் செய்யாமல், எதிர்வினை ஆற்றாமல் எண்ண மேகங்களை கடந்து செல்ல அனுமதித்து அவைகளை பார்க்கும் ஒரு பார்வையாளனாக இரு என்று ஞானிகள் கூறினார்கள். ஆனால் நம்முடைய அகங்காரம் நம்மை ஒருபோதும் சும்மாவே இருக்க விடாது. நீ ஒரு அறிவாளி, புத்திசாலி, எனவே எழுச்சிக்கொள், எண்ணங்களை சென்று பற்று, சரி தவறு என்று தீர்ப்பு எழுது என்று சதா காலமும் அகங்காரம் தூபம் போட்டுக்கொண்டே இருக்கும். இந்த அகங்கார உந்துதலுக்கு ஆட்படாத மனிதர்களே உலகில் இல்லை என்று கூறலாம். நம்முடைய மனம் என்ற ஆகாயத்தில் நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற எண்ணங்களை வலிய தேடிச் சென்று பற்றி கொண்டு இது என்னுடைய எண்ணம் என்று அடையாளப்படுத்தி சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் நமக்குள் நாம் தக்க வைத்து கொண்டு இருக்கும் எண்ணங்கள் அனைத்தும் நம்முடையதே அல்ல.
இது என்னுடைய எண்ணம் என்ற எழுச்சி நமக்குள் வந்துவிட்டாலே அங்கு பற்று உருவாகிவிட்டது என்று பொருள். பற்று உருவாகிவிட்டால் அது முதலில் உங்களின் கையை பிடித்து மகிழ்ச்சி என்ற ஒரு முனைக்கு அழைத்துச் செல்லும். அதன் பிறகு துயரம் என்ற மறுமுனைக்கும் அழைத்து வரும். இந்த அலைக்கழிப்பை தவிர்க்க முடியாமல் நாம் திணறுகின்றோம். ஒரு கட்டத்தில் துயரமே வரக்கூடாது, மகிழ்ச்சி மட்டுமே தங்க வேண்டும் என்று கூறி ஏதேனும் ஒரு சார்புத்தன்மைக்குள் அல்லது முயற்சி பயிற்சிக்குள் பயணிக்கின்றோம். மகிழ்ச்சியை உன்னால் தக்க வைத்து கொள்ள முடியும் என்று கூறி மனம் பல தில்லு முள்ளு யோசனைகளை நமக்குச் சொல்லும். தற்போது மனம் விரித்த இந்த சூழ்ச்சி வலையில் வசமாக சிக்கிக் கொள்வதை தவிர வேறு வழியே நமக்கு இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்படுவோம். இத்துணை பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக அமைந்தது எது? நம்முள் ஆர்ப்பரித்து எழுந்த எண்ணங்களை நம்மை கடந்து செல்ல அனுமதிக்காமல் இது என்னுடைய எண்ணம் என்று சொந்தம் கொண்டாடியதுதான் மிக மிக முக்கியமான காரணம் மட்டுமல்ல, முதற் காரணம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். விழிப்புணர்வு மையத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மனத்தில் உருவாகும் எண்ணங்களை தீயவை நல்லவை, சரி தவறு என்று இருமைப்படுத்தாமல் அதன் போக்கில் போக அனுமதிப்பதுதான் மனத்தினை ஆளுமை செய்யும் அல்லது கையாளும் சிறந்த அஹிம்சா வழி என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்ய தவறி எண்ணங்களை நான் அடக்குவேன் என்று போராட துணிந்தால் நம்முடைய தோல்வி மற்றும் துன்பம் உறுதிப்படுத்தவிட்டது என்று பொருள். எனவே விழிப்புணர்வு என்ற மனத்தின் கரு மையத்தினை நோக்கி நம் பயணத்தின் முதல் படியே எண்ணங்களை பற்றாமல் அதை அதன் போக்கில் செல்ல அனுமதிப்பதில்தான் துவங்குகின்றது. ஆனால் நாம் தற்போது மனம் என்ற ஆகாயத்தின் விளிம்பில் நின்று கொண்டுதான் விழிப்புணர்வு குறித்து பேசி வருகின்றோம். மனத்தின் ஆழ்நிலை மையப்புள்ளியான விழிப்புணர்வினை நோக்கி நகர்வதற்கு தடையாய் இருப்பது எது என்று தெரிந்தால்தானே அந்த தடையை நம்மால் போக்க இயலும். எனவே இன்றைய பதிவில் விழிப்புணர்வு நோக்கிய பயணத்தில் நமக்கு தடையாக இருப்பது எது என்று கூறியிருக்கின்றேன். விழிப்புணர்வு மையத்தை நோக்கிய நம்முடைய பயணம் அடுத்தடுத்த பதிவுகளிலும் தொடரும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.